ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சிகளின் மூலமாக எதிர்பார்க்காத திருப்பங்களை இனி வரப்போகின்ற நாட்கள்ல சந்திக்க போறாங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே மனம் கஷ்டப்படும்படியான சில விஷயங்களானது நடந்து கொண்டே இருக்கிறது. நிறைய மன அழுத்தங்களும் இருந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லலாங்க. குடும்பத்துல அவ்வப்போது கணவன் மனைவி உறவுக்குள்ள நிறைய விரிசல்களும் சண்டைகளும் ஏற்பட்டு கொண்டுதாங்க இருக்கிறது. தொழில் ரீதியாக ஓரளவுக்கு சின்ன சின்ன முன்னேற்றத்தை பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் என்று நிறைய விஷயங்களானது உங்களுக்கு கவலையை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் பார்த்தீங்கன்னா நிறைய சிரமங்களை பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டு இருக்கீங்க. என்னதான் நீங்க எத்தனை மருத்துவமனைக்கு சென்று வந்தாலுமே அதற்கான ஒரு முழுமையான தீர்வானது கிடைக்காமல் தொடர்ந்து அந்த பிரச்சனைகளை நீங்க சந்தித்து கொண்டே இருக்கீங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களாகிய நீங்களும் இது போன்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களிலாவது இந்த ஒரு நிலைகளானது மாற ஆரம்பிக்குமா? ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுமா? மனதுல இருந்து கொண்டு இருக்கின்ற குழப்பங்கள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குமா? குடும்பங்கள்ல ஏற்பட்டு இருந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே நீங்குமா? குழந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழல் இருக்குமா? அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக மனக்குழப்பங்கள் தீர்ந்து காரிய தடை நீங்கி காரிய வெற்றியானது உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையில இருந்து வரப்போகின்ற பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களை வைத்து பார்க்கும்போது நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தின் மூலமாக சூரியன் சிம்ம ராசியில அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. செவ்வாய் ரிஷப ராசியில இருக்கின்றார். மேலும் கும்பத்துல சனி பகவானும், மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால இனி தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை சந்திக்க போறாங்க என்பது குறித்து டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல சாதாரணமாக பேசினாலுமே மற்றவர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொண்டு உங்களோடு மல்லு கட்டுவார்கள் என்பதால பேச்சுல ரொம்பவே கவனத்தோடு இருக்க வேண்டுங்க. யதார்த்தமாக நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல கூட பாத்தீங்கன்னா சில விதமான பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவர்கள் தூண்டுவார்கள். இதன் மூலமாக உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா தலைவலியாக இருக்கக்கூடும். ஏண்டா நம்ம இவங்க கிட்ட பேசணும் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்களே ஃபீல் பண்ணிடுவீங்க. ஸோ அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படலாம் என்பதால பேசக்கூடிய வார்த்தைகள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. யாருக்கிட்ட என்ன வார்த்தையை பேசுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பேசுவது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் செவ்வாய் ஐந்து மற்றும் ஆறாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வீட்டை பழுது பார்த்து அழகுபடுத்தக்கூடிய சூழ்நிலையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, அதுல இப்போது நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மின்சார சாதனங்கள் வாங்கக்கூடிய யோகமானது சிலருக்கு அமைஞ்சிருக்குங்க. புதன் எட்டு மற்றும் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வேலை இடத்துல சிறப்புடன் பணியாற்றி அதற்கான ஒரு தகுந்த பாராட்டுகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. குரு பகவான் ஆறாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ நண்பர்கள் மத்தியில செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே உங்களுக்கு அமைய போகிறது. வியாபாரத்துல புதிய யுத்திகளை புகுத்துவீர்கள். அதன் மூலமாக பாத்தீங்கன்னா சில நல்ல பலன்களையும் பாத்தீங்கன்னா பெற்றுக்கொள்வீர்கள். தொழில் ரீதியாக வளர்ச்சியை பார்க்கக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சுக்கிரன் ஒன்பது மற்றும் பத்தாம் வீட்டுல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ காதலியுடைய விருப்பத்தை நிறைவேற்ற கடுமையாக போராடுவீர்கள் என்று சொல்லலாங்க. அவங்களுக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. உங்களுக்கு எதிர்ப்பானவர்கள் மனம் மாறி உதவி செய்ய உங்களுக்கு முன் வருவார்கள் என்பதால உங்களுக்கே பாத்தீங்கன்னா இதை நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. ராகு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ ஆன்லைன் வர்த்தகங்கள்ல எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. குழந்தைகளால மருத்துவ செலவுகள் உண்டாகும் என்பதால குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டுங்க. அவங்க என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, எங்க விளையாடுறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் தெரிஞ்சு வைத்துப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல சின்னதா ஏதாவது சளி காய்ச்சல் தென்பட்டாலுமே அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக அணுகி அதை நீங்க சரி பண்ணிக்கோங்க. இல்லை என்றால் பிரச்சனைகளானது தீவிரமாகி விடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் அதிகமாகவே இருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இதன் மூலமாக மன அழுத்தத்தையும் மன கவலையும் மேலும் மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஸோ பிரச்சனை சின்னதாக இருக்கும் போதே அதை சரி செய்து கொள்ளுங்கள். கேது பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. நீண்ட காலமாகவே நடந்த வழக்குல சாதகமான தீர்ப்பானது இப்போது தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க தொடர்ந்த வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்க போகிறது. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிதளவுக்கு நேரமானது சாதகமாக இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். இதன் மூலமாக தொடர்ந்து நீங்க என்னதான் செஞ்சுட்டு வந்தாலுமே அதுல ஏதாவது ஒரு சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டே இருந்தது.
இப்போதுதான் அது எல்லாமே நீங்கி ஓரளவுக்கு சாதகமான காலமானது உங்களுக்கு வரப்போகிறது. மேலும் அடுத்த ஏழு நாட்கள்ல பெரிதாக சந்திராஷ்டமம் எதுவும் இல்லை என்று சொன்னாலுமே நீங்க தனுசு ராசி நேயர்கள் ஒவ்வொரு நாட்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக தான் இருக்க வேண்டும். குறிப்பாக மற்றவங்க கிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனதை காயப்படுத்தாத வகையில பேசுங்க. நீங்க நல்லதுன்னு நினைச்சு யதார்த்தமா சொன்னா கூட அந்த வார்த்தைகளானது சில நேரங்கள்ல தப்பாகி விடும் என்பதையும் மனதில் வைத்துக்கோங்க. ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனத்தோடு இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் வரப்போவது கிடையாது. அதே போல வேலை செய்யக்கூடிய இடத்துல இப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை மதிப்பு எல்லாமே கிடைக்க கொடுங்க. குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக தனுசு ராசி நேயர்கள் இருந்தீங்கன்னா இப்போது உங்களுடைய வியாபாரமானது சிறப்பாக நடக்குங்க. அதன் மூலமாக நீங்க லாபத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல தனுசு ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள் கொஞ்சம் கலவையான பலன்களை கடைபிடிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கீங்க. ஸோ சில இடங்கள்ல விட்டு கொடுத்து, சில இடங்கள்ல அனுசரணையாக, அதே போல சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்பவே முழு முயற்சியோடு போட்டு வேலையை செய்துட்டு வந்தால் நீங்க இனி வரப்போகின்ற நாட்கள்ல எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் சுமூகமாக ஒவ்வொரு நாட்களையும் கடந்து விடலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்திடுவாங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் ஏதும் கிடையாதுங்க. அதே போலதாங்க தனுசு ராசி நேயர்களுக்கு தற்போது ஏழரை சனியானது முற்றிலுமாக முடிந்து இருந்தாலுமே இன்னுமே சில பிரச்சனைகளானது முடியாமல் இருக்கு. அதே போல நீங்க ஒரு சில விஷயங்களை ரொம்பவே ஏக்கத்தோடு ஆசைப்படுறீங்க, அந்த விஷயங்களும் நிறைவேறாமல் இருந்து கொண்டு இருக்கிறது. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்க வந்து ஒரு வீடு வாங்கலாம், இல்லைன்னா நிலம் வாங்கலாம் அப்படின்னு பாக்குறீங்க. ஆனா நீங்க கிட்ட போகும்போது பாத்தீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு தடைகள் ஏற்பட்டு மீண்டும் பாத்தீங்கன்னா அதை நீங்க வாங்க முடியாத ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகள் எல்லாத்தையும் நீங்க சந்தித்து கொண்டு இருக்கீங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களிலாவது மாற ஆரம்பிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்ச காலம் நீங்க பொறுமையாக இருங்க. ஏழரை சனி முற்றிலுமாக முடிந்து இருந்தாலுமே சில கிரகங்களுடைய அமைப்பானது இன்னுமே பெரிதளவுக்கு சாதகமாக இல்லைங்க. ஸோ அதனால தான் இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்க சந்தித்து கொண்டு இருக்கீங்க. ஒருவேளை உங்களுடைய ஜனன ஜாதகத்துல தற்போது நிலைமை சாதகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு வேண்டுமென்றால் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு அதீதமான நல்லதை பார்த்தீங்கன்னா சந்தித்து இருந்திருப்பாங்க. அதாவது முழுமையாக பார்க்கும்போது அதாவது தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு நல்லது கூட நடக்கலையா அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அதாவது ஒன்று நல்லதா நடந்துச்சுன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மனம் சங்கடம் படும்படியான சில பிரச்சனைகளும் வர ஆரம்பிக்கும். நல்லதும் கெட்டதும் இப்படி மாறி மாறி தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில வந்து கொண்டு இருக்குங்க. பொதுவாகவே வாழ்க்கை அப்படின்னு சொன்னாவே இனிமையும் கசப்பும் கரைந்தது தான் கலந்தது தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் கடந்த சில வருடங்களாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க.
ஒரு சில நல்லது நடந்தாலும் ஒரு சில பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது வந்து கொண்டு தாங்க இருக்கிறது. இரண்டையுமே பார்த்தீங்கன்னா நீங்க சமாளித்து அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கிட்டா பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நீங்க கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்துட்டு வருவதன் மூலமாக தொழில மேன்மையும் நீங்க செய்யக்கூடிய அனைத்து சுப காரியங்கள்லையும் தடைகள் இன்றி சுபமாக எல்லா நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.